உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நல்ல அருமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. பண வரவுகள் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் எதை எதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியங்கள், என்னென்ன நன்மைகள், என்னென்ன அதிசயங்கள் காத்திருக்கு அப்படின்றத, நம்ம ராசிக்கு என்னென்ன இன்னைக்கு நல்லது நடக்கும் என்றதை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் 11ஆம் தேதிங்க, ஏப்ரல் மாதம் 2022ஆம் வருடங்க. தமிழ்ல பிலவ வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை இன்றைய தினம்ங்க. எனவே இன்றைய தினம் சிவன் வழிபாடு மாலை நேரத்தில் நீங்கள் செய்து வழிபடலாம். அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு கூட சென்று வழிபடலாம். கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திர பகவான் இன்றைய தினம் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்துள்ளார். இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். இது தவிர ஏழாம் இடத்தில் ஏழு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு மிகச்சிறந்த யோகமும் இப்பொழுது கடகராசிக்கு அமைந்துள்ளதால் நமது கடகராசி என்பவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சில சுபகாரிய குறித்த செய்திகள், நல்ல வெற்றிகரமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி, ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களது ஆரோக்கியத்தில் இருந்து வந்திருந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போ உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள், உடல் உபாதைகள் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய வரையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறந்த தினமா இப்போ அமையுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு இருக்குங்க. தொழில் சிறப்பான நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வதை நீங்கள் காண முடியும். இந்த தினம் உங்களுக்கு பண வரவுகள் மிகப்பெரிய அளவில் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது ஒரு செல்வ செழிப்பான நேரங்க. நீங்க பண வரவுகள் அதிகம் புரளக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் வீட்டில் பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு தினமாகவும் இன்னைக்கு இருக்கலாங்க. இன்றைய தினம் பண தேவைகள் சிலருக்கு கடைசி நேரத்தில் பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் லேட் ஆனாலும் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆயிடுங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் வெளிப்புற வேலைகள் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த ஒரு தினமாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. எனவே இன்றைய தினம் வேலைகள் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒர்க்கு இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா இன்னைக்கு செய்யலாம். நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். ராஜாவை போல நீங்கள் வாழ்ந்தாலும் சில பாதுகாப்பு உணர்வுகள் குறித்த கவலைகள் உங்களுக்கு இருக்கலாங்க. அதை நினைத்து நீங்கள் இன்றைய தினம் கவலைப்பட்டு கொண்டே இருந்தீங்கன்னா அது உங்களது உடல் நலத்தை தான் பாதிக்கும். அது மேலும் உங்களை பதற்றமானவராக மாற்றிவிட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை சேஃபா இருக்கு, அதை நீங்க நம்புங்க. கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நம்பிக்கை தான் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தன்னம்பிக்கை தான் ஊட்டமிக்க டானிக் போல உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் அவசியமான பொருட்களை மட்டும் வாங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சௌகரியமாக நிதி நிலைமை மேம்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. இப்பொழுது பணம் வரக்கூடிய தருணம் என்பதால் நீங்கள் சேமிப்பில் அதில் நீங்கள் அதிக ஆட்டம் கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல எதிர்காலத்திற்கான பண தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுங்க.
இன்றைய தினம் உங்களது பிடிவாதமான குணத்தால பெற்றோருடைய அமைதி கெட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது பெற்றோர்களுடைய அறிவுரைகளை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டிய தருணம் இப்பொழுதுங்க. அதை நீங்க கேட்கறது மூலமா இன்னைக்கு கண்டிப்பா நீங்க மகிழ்ச்சியான தினமா மாத்திக்க முடியும். மேலும் எல்லோருமே வருத்தமடைய செய்யாமல் இருக்க நீங்க கொஞ்சம் பணிவா நடந்துக்கிறது நல்லதுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படுறதுனால கண்டிப்பா நீங்க இன்னைக்கு பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் பணிவா நடந்துக்கங்க, கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. தொழில் நல்லபடியா நடக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் என்ன நல்லது செய்திருக்கிறீர்கள் என்பதை காட்டக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மலர் போல உங்களுக்கு வாசம் வீசக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அதிகரிக்கும், ஆனந்தங்கள் பெருகக்கூடிய நல்ல தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உணர்வுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு முன்னால் வைத்து நீங்கள் இன்றைய தினம் அதை வெளிப்படுத்த சிறந்த தினமாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் புதிய ப்ரொபோஸ் பண்றவங்க தகுந்த பிளானை ஏற்படுத்தி கொண்டு செய்யலாங்க. இன்றைய தினம் உங்களது திருமண மாணவர்களுக்கும் வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான உணர்வுகள் உங்களுக்கு இருந்ததே இல்லைங்கிற அளவுக்கு வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான இல்லற வாழ்வு இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு சர்ப்ரைஸை உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக அதிகரிக்குங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படலாங்க. நீங்க தொழில் ரீதியா எடுத்த முயற்சிகள்ல சில பெரும்பாலும் அலைச்சல்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சலிப்பு தட்டலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். தொழில் நல்ல வகையில் உங்களுக்கு முன்னேறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அலைச்சல்கள் உங்களுக்கு ஒரு பெருட்டாவே தோணாது. எனவே இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். தொழில் சம்பந்தமான அல்லது உங்களுக்கு பர்சனல் விஷயமான சம்பந்தமான பயணங்களை நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக நல்ல பயன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெள்ளை நிறங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 2ஆம் நம்பர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக மேற்கொண்ட பயணங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக முடியுங்க. நீங்க பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக சொந்த ஊருக்கு கூட போகக்கூடிய பயணங்கள் கூட இப்போ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் உங்களுக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஊன்றுகோலாக உங்களது வாழ்க்கைக்கு உதவி நல்ல ஒரு பலனை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களது உடன் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் ஏதாவது நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா போட்டி தேர்வுகளாக இருக்கலாம் அல்லது விளையாட்டு சம்பந்தமாக இருக்கலாம். கண்டிப்பாக எதிர்பார்த்த முடிவு நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறந்த தினமாக இப்பொழுது அமையும். வியாபார போட்டிகளையும் சிறப்பாக சமாளிப்பீர்கள்.
இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் கொஞ்சம் டல்னஸாக இருந்தாலும், கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்தாலும் அது சரியாகி விடுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது பழைய நினைவுகள் மூலமாக மகிழ்ச்சியான சூழல்கள் இருக்குங்க. பழைய நினைவுகளை அசைப்படக்கூடிய நல்ல தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக இனிமை இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதற்கேற்ற வருவாய் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை, நம்ம வீடியோ பத்தின கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இது வரைக்கும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் மீண்டும் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீடியோவை நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் பார்க்குறோம். ஆனாலும் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா தான் அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் அமையும். மணிக்கணக்கில் உட்காந்து ஒர்க் பண்றவங்களுக்கு அது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் கண்டிப்பா வேணுங்க. எனவே அதுக்காக தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆன் படுத்துறது மூலமா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்களுக்கு நீங்க உங்களது மொபைல் மூலமாக விரைவிலேயே பெற முடியுங்க. எனவே அதையும் இன்றைய தினம் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.